விழிப்பாயிருங்கள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். விழிப்பாயிருங்கள். விழிப்பாயிருப்பவர்கள் எப்படி இருப்பார்கள்? ரோமர் 12:11 பிரகாரம் பழைய மொழிபெயர்ப்பின்படி ஆவியிலே அனலாயிருப்பார்கள். 1 தெசலோனிக்கேயர் 5:19 படி தேவ ஆவியை அணைத்து விடாதிருப்பார்கள். மத்தேயு 16:25-26 பிரகாரம் தங்கள் ஆத்துமத்தை இழக்காதபடி பிலிப்பியர் 3:8 பிரகாரம் அந்த ஆத்துமத்தை கடவுளுக்கு சொந்தமாக்குவார்கள். உலகத்தை நஷ்டமென இழப்பார்கள். கடவுளுக்காக எதையும் இழக்க முன் வருவார்கள். கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்வார்கள். விழிப்பாயிருப்பவர்கள் 1 கொரிந்தியர் 6:19-20 வாசிப்பது போல தங்கள் உடலால் கடவுளை மகிமைப்படுத்துவார்கள். தங்கள் உடலால் கடவுளுக்கு பெருமை சேர்ப்பார்கள். இத்தகைய அனுபவம் நமதாகும் பொழுது நாமும் விழிப்பாய் இருக்கிறோம் என்பது உண்மை. இந்த விழிப்பு என்பதிலே முக்கிய பங்கு வகிப்பது ஜெபம். கடவுளோடு நாம் கொள்கிற உறவு. ஜெபத்தில் நாம் தொடர்ந்து தூய ஆவியால் ஏவப்பட்டு ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது நாம் விழிப்பாய் இருப்பது அங்கே உண்மையாகிறது. கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.